தனுசு ராசிக்காரர்களே, இனி விதி உங்கள் பெயரை தங்கத்தில் எழுதப் போகிறது. அடுத்தடுத்த நாட்களில் பணக்கார யோகம் பாயும். கோடிகளில் செல்வம் சேர்க்கும் அதிர்ஷ்டம் இனி உங்களுக்குத்தான் வரப்போகிறது. அதாவது தனுசு ராசி என்பது அக்னி தத்துவ ராசி. அதன் அதிபதி குரு பகவான். இதுதான் வெற்றி, வளர்ச்சி, ஆன்மீகம், உயர்ந்த சிந்தனை ஆகியவற்றின் அடையாளம். இந்த ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே நம்பிக்கை, நியாயம், நேர்மை, கற்பனை, அறிவு ஆகியவற்றின் ஒளியால் சூழப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதேபோல் பிரமாண்ட சிந்தனை கொண்டவர்கள். சிறிய விஷயங்களுக்காக யோசிப்பதில்லை. அவர்களின் கனவுகள் எப்போதும் வானளவு பெரியது. நம்பிக்கை நிறைந்தவர்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாளைய நிச்சயம் நலம் வரும் என்று நம்பி முன்னே செல்வார்கள். சுதந்திரம் விரும்புபவர்கள். கட்டுப்பாட்டை விரும்ப மாட்டார்கள். சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள். அறிவிலும் ஆன்மீகத்திலும் ஆழ்ந்தவர்கள். தத்துவ சிந்தனை, ஜோதிடம், தெய்வம், கல்வி, ஆசிரியத்துவம் ஆகிய துறைகளில் இயற்கையாக திறமை பெற்றவர்கள். மனப்பூர்வமான மனிதர்கள். யாருக்கும் கேடு நினைக்க மாட்டார்கள். சிரித்தே பேசுவார்கள். மனம் தாராளம். பக்தி, பாசம், பொறுமை, தைரியம் இவை அனைத்தும் தனுசு ராசியின் அடையாளங்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே அதிர்ஷ்டத்தின் அருளில் மிதந்தவர்கள். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றியின் வாசல் திறக்கும். சூரியனைப் போல் திகழும் தன்னம்பிக்கை, குருபாக்கியம் போல பிரகாசிக்கும் அதிர்ஷ்டம் இவைகள் இரண்டும் இவர்களை வெற்றிக்கான உயிர் பொருள் ஆக்குகின்றன. மேலும் இவர்கள் மனம் கடல் போல் ஆழமானது. நம்பிக்கையிலும் நேர்மையிலும் இவர்களை மிஞ்ச யாருமே இல்லை. ஒருமுறை அவர்கள் தீர்மானித்தால் முழு பிரபஞ்சமே அவர்களுக்கு துணையாக மாறும். அவர்களின் சிந்தனை தீபம் போல் மற்றவர்களின் இருளை ஒளி படைக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சொந்த வாழ்க்கையிலும் பிறர் வாழ்க்கையிலும் நம்பிக்கை விதைக்கும் வீரர்கள். அவர்கள் நெஞ்சம் தங்கம் போல, வார்த்தைகள் மந்திரம் போல, பார்வை பிரகாசம் போல, சிரிப்பு மட்டும் கூட அவர்களை சுற்றியிருப்போருக்கு அதிர்ஷ்டம் தரும் வலிமை உடையது. அவர்கள் அன்றாட வாழ்க்கையை ராஜபாட்டை போல நடத்துவார்கள். எத்தனை சிரமங்கள் வந்தாலும் தலையணைத்து சிரிக்கும் நிற்கும் மன வலிமை இவர்களுக்கே உண்டு. அவர்களின் உழைப்பில் அதிர்ஷ்டம் தாமாக வந்து சேரும். அவர்களின் பொறுமையில் வெற்றி தானாக தாழ்ந்து வணங்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் சுற்றத்திற்கு ஒளி. அவர்கள் இருக்குமிடம் மங்களமும் மாயமும் நிறைந்த பவள மண்டபம் போல மாறும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் ஊக்கமாகவும் அவர்கள் சிந்தனை சக்தியாகவும் மாறும். எங்கு சென்றாலும் இவர் வந்தார் என்றால் வெற்றி உறுதி என்று உலகமே நம்பும். குறிப்பாக இவர்கள் நெஞ்சம் பரந்த வானம் போல. அன்பு, பாசம், தாராளம், உதவி இவை இவர்களுடைய இயல்பு. அவர்களிடம் கோபம் இருந்தாலும் அது நீண்ட நாள் நிலைக்காது. அன்பு அவர்களின் அடிப்படை ஆற்றல். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வெற்றியின் வியாபாரிகள். அவர்கள் தோல்வியை கூட ஒரு பாடமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதை வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றுவார்கள். வாழ்க்கையில் அவர்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அவர்களின் உள்ளே ஒரு தெய்வீக தீபம் எப்போதும் எரிகிறது.
மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்கள் மனித உறவில் பிறந்த அதிர்ஷ்டம். அவர்கள் எங்கு சென்றாலும் வெற்றி, செல்வம், புகழ், மதிப்பு என நான்கு திசைகளிலும் ஒளி பரவும். அவர்களின் பெயர் ஒரு நாள் தெய்வங்களின் காதுகளிலும் ஒலிக்கும் அளவுக்கு பிரகாசம் பெருகும். இவர்கள் வெற்றிக்காக பிறந்தவர்கள், ஆசீர்வதிக்க பெற்றவர்கள். ஏனென்றால் தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். அறிவு, அதிர்ஷ்டம், செல்வம், சிந்தனை, ஆன்மீகம் ஆகியவற்றின் தெய்வீக பிரதிநிதி. அதனால் இவர்கள் பிறந்த நாளிலிருந்தே குருபாக்கியம் எனப்படும் விசேஷ சக்தி இவர்களின் வாழ்க்கையில் ஊடுருவி நிற்கிறது. எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் ஆற்றல் இவர்களின் குருபாக்கியத்தில்தான். குரு பகவான் இவர்களின் சூரியனாக விளங்குவதால் வாழ்க்கையில் எப்போதும் ஒளி இருக்கிறது. இவர்கள் எவ்வளவு தூரம் சென்று விட்டாலும் தங்கள் வழியை காண முடியும். குருவின் கருணை இவர்களுக்கு தெய்வீக புத்தி, நேர்மை, நல்ல முடிவுத்திறன் ஆகியவற்றை அளிக்கும். சூரியன் இவர்களுக்கு அதிகார ஒளி தருகிறான். அவர்களின் முகத்தில் ஒரு ராஜசீய ஒளி இருக்கும். அதை பார்த்தாலே யாருக்கும் நம்பிக்கை வரும். அவர்களின் சூரிய கிரகம் வலிமையான போது அவர்கள் தலைவர்களாக, ஆலோசகர்களாக, வழிகாட்டிகளாக மாறுவார்கள். மேலும் செவ்வாய் இவர்களுக்கு செயல் வீரன். அவர்களின் மனதில் ஒரு தைரியம், உடலில் ஒரு ஆற்றல், உழைப்பில் ஒரு வெடிப்பு இருக்கும். இந்த செவ்வாய் சக்தி அவர்களை போட்டி, போராட்டம், முயற்சி எல்லாவற்றிலும் முன்னிலைப்படுத்தும். இவர்களின் உழைப்பே அவர்களின் அதிர்ஷ்ட கீ. குறிப்பாக சந்திரன் இவர்களின் உணர்ச்சி உலகை ஆள்கிறான். அவர்களுக்கு சில நேரங்களில் சற்று உணர்ச்சி பெருக்குகள் ஏற்படும். ஆனால் அதுவும் நல்லதற்காகத்தான். அந்த மனம் ஆள இவர்களை கவிஞராகவும் கலைஞராகவும் ஆன்மீக பிராணனாகவும் மாற்றும். அவர்களின் உணர்வுகளில் கூட தெய்வீக ஒளி கலந்திருக்கும். சனி இவர்களை வாழ்க்கையில் சோதனைகள் மூலம் கற்பிப்பான். ஆனால் சனி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்கள் போல நடந்து கொள்வான். சிறிய தாமதங்கள் வந்தாலும் சனி இறுதியில் பெரிய நிலைத்தன்மையை அளிப்பான். அவர்களின் பொறுமை சனியின் பரிசு. மேலும் சுக்கிரன் இவர்களுக்கு அழகு, கலை, கவர்ச்சியம், செல்வம், சமூக மதிப்பு ஆகியவற்றை தருகிறான். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் சிறிய பிரகாசம், கவர்ச்சி, மகிழ்ச்சி இருக்கும். குரு, சூரியன், சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் சேர்ந்து தனுசு ராசிக்காரர்களை ஒரு வெற்றியின் பிரபஞ்ச ராசியாக மாற்றுகின்றன. அதேபோல் புரட்டாசி மாதம் நிறைவடைந்து ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள் குறித்து பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டிலிருந்து உச்சமாகி இருக்கப் போகிறார். சூரியன் துலாம் வீட்டில் இருக்கப் போகிறார். சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் நிச்சயமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் பதினாறாம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். இதனால் மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால் சுக்கிர ஆதித்ய மகா ராஜயோகம் உருவாகும்.
புதன் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டிற்கு வரப்போகிறார். செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருகின்றனர். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதால் பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் குரு வருகிறார். ஆறு ஒன்பது கூடிய குரு பகவான் ராசிக்குள் உச்சமாகி சனி பகவானை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும். உங்களுக்கான நல்ல பாதையை வகுத்து கொடுப்பார். நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். மேலும் தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். நல்ல உயர்கல்வி, நின்று போன கல்வி கிடைக்கும் யோகம் உள்ளது. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். எந்த வேலைகளை செய்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்வது நல்ல பலன்களை தரும். எல்லா விஷயங்களும் சாதகமாக இருக்கும். கடன் அடையக்கூடிய காலம், கெட்டவை அனைத்தும் விலகும். இரண்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்திற்கு நீச்சமாவதால் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருப்பதால் பணவரவு நன்றாக இருக்கும். ஆனாலும் விரயம் ஏற்படும். பேச்சுவார்த்தையில் பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. அதில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பதினாறாம் தேதிக்கு பிறகு பண விஷயங்கள் சாதகமாக இருக்கும். லாபஸ்தானபதி சுக்கிரன் என்பதால் லாபங்கள் அதிகரிக்கும். வீடு மனை தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். ஐந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அங்கு ஆட்சி பலம் பெறுவதால் தெய்வ பலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் பெருகும். தொழில் வளர்ச்சி உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உங்களுக்கு யாரோ ஒருவர் சொல்லிக் கொடுப்பார்கள். சிலருக்கு தானாகவே தெரிய வரும். மன ரீதியாக வலுப்பெறுவீர்கள். நினைத்தது நடக்கும் யோகம் உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யோகமான மாதமாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்களிடத்தில் சுமூகமாக இருக்கும் அமைப்பு உண்டாகும். இதனால் தனுசு ராசியினருக்கு ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் குரு பகவான் பழைய கடன்களில் இருந்து விடுபடவும் பழைய தவறுகளுக்கு தீர்வு காணவும் உதவி செய்யும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த கால தவறுகளில் இருந்து மீண்டு வந்து உங்கள் மன அமைதியை உறுதி செய்வீர்கள். குறிப்பாக மன வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு செய்த துரோகத்திற்கு வருத்தம் தெரிவிப்பீர்கள். உங்கள் தவறுகளை உணர்ந்து நல்வழியில் செல்வீர்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் வாய்ப்புகள் கிடைக்கும். போதுமான வருமானமும் கிடைக்கும். மன ரீதியாக வலுவடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் விருப்பம் போல் வாழ்க்கை சிறப்பாக மாறும்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்திலும் பணியிடங்களிலும் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். சிறு சிறு சோர்வுகள் ஏற்படலாம், ஆனால் அவை தாமாக விலகிவிடும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பழைய முதலீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வேலை அல்லது தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த செய்திகள் கிடைக்கலாம். பண தேவை இருந்தும் சரியான நேரங்களில் கைக்கு கிடைக்காமல் சிறிது தாமதம் ஏற்படலாம். எனவே பொறுமை காக்க வேண்டியது அவசியம். பணப்பற்றாக்குறை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே சிறிது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிப்பீர்கள். திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரலாம். இதற்கான பரிகாரங்கள்: தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவானை வழிபடுவது மிக மிக நல்லது. குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு நிதி நிலைமையை சீராக்கும், செல்வத்தை பெருக்கவும் உதவும். ஏழை குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம் போன்றவற்றை தானமாக வழங்கலாம். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தது அதிர்ஷ்டத்தின் வாசலில்தான். குரு பகவானின் ஆசிர்வாதம் இவர்களை எங்கு சென்றாலும் பாதுகாக்கும். சில நேரங்களில் தாமதமாக தோன்றினாலும் அந்த தாமதம் மிகப்பெரிய வெற்றிக்கான அடித்தளம் ஆகும். இவர்கள் வாழ்க்கை நேரம் வரும்போது ஒளி பெருகும் என்ற வார்த்தை உடையது. மேலும் அதிர்ஷ்டம் இவர்களை தேடி போகும். மற்றவர்கள் முயன்று அடையும் வாய்ப்புகள் இவர்களிடம் தாமாக வந்து சேரும். ஒரு சிறிய முடிவே பெரிய சாதனையாய் மாறும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் எடுக்கும் முடிவு குருபாக்கியத்தின் ஒப்பந்தம் போலவே இருக்கும். ஏனென்றால் இவர்கள் வாழ்க்கையில் மிக வலிமையானது மறைமுக அதிர்ஷ்டம். ஒருவர் இவர்களுக்கு தீமை செய்ய நினைத்தால் கூட அது இவர்களுக்கே நன்மை தரும். அவர்களின் கடவுளின் சிறப்பு ஆசிர்வாதத்தில் பிறந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு தோல்வி என்ற சொல்லே தற்காலிகம்தான். அதேபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த தொழில் யோகமும் செல்வ யோகமும் உள்ளது. சிறிய முயற்சியும் பெரும் பலனை தரும். புதிய திட்டங்கள், வியாபாரம், வெளிநாட்டு வாய்ப்புகள் இவை அனைத்திலும் இவர்களுக்கு ஜெயம் உறுதி. குரு மகா தசை, சனி பார்வை, சுக்கிரன் சேர்க்கை போன்ற கிரக நிலையினால் இவர்களுக்கு ராஜயோகம் உருவாகும். அந்த ராஜயோகம் இவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து அதிகாரமிக்க ஒருவராக மாற்றும். இவர்கள் பிறந்தது உயர்வுக்காகவே. ஏனென்றால் அதிர்ஷ்டத்தின் அலை இவர்களை ஒவ்வொரு சில ஆண்டுகளுக்கும் ஒரு புதிய உச்சிக்கு கொண்டு செல்வது வழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரையிலான காலம் இவர்களுக்கு வாழ்க்கை மாறும் அதிர்ஷ்ட நேரம். அந்த காலத்தில் குரு பாக்கியம் வெளிப்படும், மனநிறைவு மற்றும் பண வளம் சேரும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அறிவின் யோகம் மிக வலிமையானது. அவர்கள் சொல்வதற்கு ஒரு ஆழம் இருக்கும். அவர்களுடைய வார்த்தைகள் ஒரு சக்தி இருக்கும். பலர் அவர்களிடம் ஆலோசனை கேட்டு வாழ்க்கை மாற்றிக் கொள்வார்கள். அதுதான் இவர்களின் ஜீவன் யோகம்.
அதாவது அவர்கள் கனவில், சிந்தனையில் அல்லது செயல்களில் தெய்வ அருள் வெளிப்படும். அந்த அருள் இவர்களை எதிர்பாராத உயர்வுகளுக்கு அழைத்து செல்லும். அவர்கள் பிரார்த்தனை செய்தால் பிரபஞ்சமே கேட்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப அதிர்ஷ்டமும் மிக வலிமையானது. அவர்கள் பிறந்த வீட்டுக்கு செல்வம், மகிழ்ச்சி, பெயர் சேர்க்கும். இவர்கள் இருப்பது வீடே வளம் பெறும். இவர்களுடைய சந்ததிகள் கல்வியிலும் சமூகத்திலும் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் நடக்கும் மனிதர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் குருபாக்கியம் அவர்களுடன் நிழலாக இருக்கும். தோல்வி இவர்களை தொட்டாலும் வெற்றி அவர்களை தழுவும். இவர்களின் வாழ்க்கை ஒரு பிரமாண்ட யோகம். அறிவு, செல்வம், புகழ், தெய்வ அருள் அனைத்தும் இணைந்த ஒளி. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே மிக சிந்தனையுடன் கூடியவர்களும் ஆன்மீக மனப்பான்மையுடனும். அவர்கள் உலகத்தை வெறும் கண்களால் மட்டுமே மனதாலும் உணர்ச்சியாலும் பார்ப்பார்கள். அவர்களின் மனம் கடல் போல ஆழமானது. யாரையும் எளிதில் குற்றம் சொல்ல மாட்டார்கள். அவர்களின் பொறுமை, நேர்மை, அன்பு ஆகியவை இவர்களை மக்கள் மனதில் மரியாதை கூடியவர்களாக மாற்றுகின்றன. மேலும் இவர்கள் மிகுந்த தாராள மனம் கொண்டவர்கள். பிறர் துன்பத்தில் தாமே வருந்துவார்கள். யாருக்காவது உதவ முடிந்தால் அதுவே இவர்களின் மகிழ்ச்சி. அவர்கள் சம்பாதிப்பது தமக்காக மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் சமூகத்திற்கும் அவர்களின் அன்பின் வடிவமே. தனுசு ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தைகளில் உண்மையும் ஊக்கமும் நிறைந்திருக்கும். அவர்கள் எளிதாக பொய் பேச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நேர்மை என்பது தெய்வம். ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவார்கள். காயப்படுத்தாவிட்டால் மௌனம் தேர்ந்தெடுப்பார்கள். அவர்களின் அமைதி கூட ஒரு வலிமை. மேலும் இவர்கள் குடும்பத்தை மிகுந்த பாசத்துடன் நடத்துவார்கள். குடும்ப உறவுகள் இவர்களின் இதயத்தின் மையம். அவர்கள் தாய், தந்தை, சகோதரர், மனைவி, குழந்தை யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வழிவகை செய்வார்கள். அவர்களின் வீடு சிரிப்பு, அன்பு, நம்பிக்கை நிறைந்த ஆழமாய் இருக்கும். குறிப்பாக சூழ்நிலைகள் இவர்களை சோதித்தாலும் அவர்களுள் அதற்குள் வளர்ச்சி காண்பார்கள். வாழ்க்கையில் சனி அல்லது செவ்வாய் சோதனை வந்தாலும் அதிலிருந்தே தைரியம் கற்றுக்கொள்வார்கள். சோதனைகள் இவர்களுக்கு படிக்கட்டுகள் போலத்தான். அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து ஓடுவார்கள். அதுதான் இவர்களின் தனித்துவம். அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே உணர்ச்சி சிந்தனை மிகுந்தவர்கள். அவர்களுக்கு மன வலிமைகளையும் ஆன்மீக அடிப்படையும் ஒன்று சேர்ந்து செயல்படும். சில நேரங்களில் அவர்களின் கருணை மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஆனால் அவர்கள் மனம் அதனை மன்னிக்கும். அவர்கள் ஒருபோதும் பழி எடுப்பதில்லை, பிரார்த்தனை செய்வார்கள். மொத்தத்தில் இவர்களின் குணம் ஒரு சூரிய ஒளி போல பாசம், நம்பிக்கை, தைரியம், அருள், பொறுமை அனைத்தும் கலந்த ஒளி. அவர்கள் பிறந்த இடம் எதுவாக இருந்தாலும் அதிர்ஷ்டம் அவர்களோடு சேர்ந்து ஒவ்வொரு நாளையும் ஒளிரச் செய்யும். அவர்களின் குடும்பம் இவர்களால் வளர்ச்சி அடையும். அவர்களின் வாழ்க்கை தெய்வ அருளால் நிமிர்ந்திருக்கும். அதேபோல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருங்கள். அஜீரணம், தொண்டை அல்லது காது சம்பந்தமான சிறு உபாதைகள் ஏற்படலாம். வேலைகளில் குழப்பம் அல்லது மறதி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே பணியிடங்களில் கவனத்துடன் இருங்கள். புதிய யோசனைகள் அல்லது தகவல்கள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய விஷயங்களை கற்க ஆர்வம் காட்டுவீர்கள்.
நிதி நிலைமை சீராக இருக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நலம் அல்லது அவசர தேவைகளுக்காக எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நீண்ட கால முதலீடுகளை தவிர்த்து சிறிய சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்கள். பணம் சார்ந்த விஷயங்கள் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் நிதானமாக செயல்படுவது நிதி ஸ்திரத்தன்மையை உதவும். உறவுகளில் அன்பும் ஆதரவும் மேலோங்கும். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். இதன் மூலமாக மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு துணையுடன் மனம் விட்டு பேச வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவும் அன்பும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு மன நிம்மதிகளை தரும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வழிபடுவது நன்மைகளை தரும். சனிக்கிழமை என்பதால் விஷ்ணு அல்லது மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். சவால்களை சமாளிக்க துர்க்கை அம்மனை வணங்கலாம். வாழைப்பழம் அல்லது அரிசி கலந்த பாலை பசுவிற்கு வழங்குவது பலன்களை அதிகரிக்கும். ஏழை எளியவர்கள் வெளியே உதவுங்கள். குறிப்பாக தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கையில் மன அமைதிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். உங்கள் நிதி நிலைமையை தடுமாற்றம் காண வைக்கலாம். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து விடுங்கள். அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் முன்னுரிமை அளிங்கள். தனுசு ராசியை கொண்டவர்களின் காதல் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் பல நடக்கும் தினமாக இருக்கக்கூடும். காதல் உறவில் இல்லாத தனுசு ராசி ஆண்கள் பங்கேற்கும் பொது நிகழ்ச்சி வாயிலாக தனது குணத்திற்கு ஏற்ற நபரை சந்தித்து அவருடன் காதல் உறவை தொடங்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. தனது பேச்சாற்றல் மூலம் அவரின் மனதை வென்று காதல் வாழ்க்கைக்கான பாதையை திறந்து வைப்பார். எனவே காதல் உறவில் இருக்கும் தனுசு ராசி நபர்கள் தங்கள் காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காணும் ஒரு தினமாக இருக்கிறது. தங்கள் பேச்சாற்றல் மூலம் காதல் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருமணம் முடிந்த தனுசு ராசி ஆண்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுகிறது. குறிப்பாக சாகச அம்சங்கள் நிறைந்த சுற்றுலாவை மேற்கொள்ளலாம். மேலும் தன்னுடைய வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் ஒரு சில திடீர் பயணங்களையும் மேற்கொள்ளலாம். நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் சேமிப்பை பாதிக்கும். செலவுகளை சமாளிக்க புதிய வருமானத்தை உண்டாக்க முயற்சி செய்யுங்கள். தவிர்க்கும் பட்சத்தில் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். பயணங்களின் போது பாதுகாப்பாக இருங்கள். தனுசு ராசியை கொண்டவர்கள் பணியிடங்களில் தனது சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக குழு பணியாற்றில் பணியாற்றி வரும் நபர்கள் தங்கள் பெயர் மற்றும் அடையாளத்தை பாதிக்கும் விஷயங்களிலிருந்து விலகி இருப்பதும் நல்லது. உயர் அதிகாரிகள் குறித்து வீண் கிசுகிசு கூடாது. தேவையற்ற விஷயத்தில் மூக்கை நுழைக்காதீர்கள். பிரச்சனைகளை உங்கள் தலையில் சுமக்காதீர்கள். உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் சதி திட்டங்கள் அலுவலகத்தில் காணப்படும். இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பண விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருங்கள். அறிமுகமில்லா விஷயங்களில் முதலீடு செய்வது கூடாது. கடன் வாங்குவதும் கொடுப்பதும் கூடாது.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்கு செல்வம் அதிகரிக்கக்கூடிய மாதம். உங்களின் வீட்டில் வசதிகளை அதிகரிக்க பணம் செலவிடப்படுகிறது. நிதிநிலை தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். குறிப்பாக எந்த ஒரு முக்கியமான பண பரிவர்த்தனைகளையும் கவனம் தேவை. பணியிடங்களில் சில நபர்களால் பதற்றமான சூழல் ஏற்படலாம். உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக செயல்படவும். எதிரிகள் சதித்திட்டங்கள் தோல்வி அடைவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் பிறந்த உடனே ராஜயோகம் கொண்டவர்கள் என்று கூட சொல்லலாம். அவர்களின் முகத்தில் ஒரு தனித்துவமான பிரகாசம் இருக்கும். அது அவர்களை கூட்டத்தில் கூட வேறுபடுத்தும். அவர்களின் நடை, குரல், பார்வை எல்லாமே அரச மாந்தரின் நம்பிக்கையுடன் கூடியது. அவர்கள் எதையும் சாதாரணமாக செய்ய மாட்டார்கள். எதையும் பெரியதாகவே நினைத்து செய்கிறார்கள். அதனால் அவர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை, புகழ், கீர்த்தி தானாகவே வந்து சேரும். மேலும் இவர்கள் வாழும் வாழ்க்கை வழக்கம் போல் ஒரு சாம்ராஜ்ய வாழ்க்கை. சிறிய முயற்சியில் கூட அவர்கள் பெரிய வெற்றி பெறுவார்கள். அவர்களின் எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் பெருமை நோக்கி செல்கின்றன. தனுசு ராசிக்காரர்களின் அரச வலிமை அது ஒரு குரு பகவானின் ஆசீர்வாதம். குரு அவர்களுக்குள் பிரகாசிக்கும் ஒளி. அதனால் அவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். ஏனென்றால் அவர்களின் வீட்டிலும் ஒரு ராஜபீடம் போல அமைதி மற்றும் செழிப்பு நிலவும். அவர்கள் குடும்பத்தில் சொத்துக்கள், நிலங்கள், புகழ் ஆகியவை நிலைத்திருக்குமே அல்லாமல் தலைமுறை தலைமுறையாக வளரும். அவர்களின் வார்த்தைக்கு மக்கள் மதிப்பளிப்பார்கள். அவர்களின் ஆலோசனை அரசர் உத்தரவு போல மதிக்கப்படும். அவர்களின் வாழ்க்கை ஒரு ராஜவம்ச மரபை போல உயர்ந்த தன்மையுடையது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் அரச மனப்பான்மையுடன் நடப்பார்கள். அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் தாழ்வு இல்லை. எப்போதும் உயரம் நோக்கி செல்வதே இவர்களின் விதி. அவர்கள் உழைப்பாலும் அதிர்ஷ்டத்தாலும் தெய்வ அருளாலும் பொன்னான நாற்காலியில் அமர்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் நடுவில் ஒரு நாள் வரும் மகா யோகம் அவர்களை அனைவரும் வணங்கும் அளவுக்கு உயர்த்தும். மேலும் இறுதியாக சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாங்களே தங்களின் ராஜாக்கள். அவர்கள் தங்கள் கனவுகளை நிஜமாக்கும் சாம்ராஜ்யங்கள். அவர்களால் உருவாகும் செல்வம், கீர்த்தி, புகழ் ஒரு வம்சத்தை உயர்த்தும். இவர்களின் வாழ்க்கை தெய்வ அருளால் ஒளிரும். ராஜபாளையம் போல நிமிர்ந்திருக்கும். எப்போதும் சூரியன் போல் ஒளிர்வதே இவர்களின் பரம்பரை. அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே புத்துணர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவார்கள். உங்கள் உற்சாகமான மனநிலை காரணமாக பல சவால்களையும் எளிதாக எதிர்கொள்வீர்கள். புதிய யோசனைகள் மற்றும் இலக்குகளை பற்றி ஆழமாக சிந்திக்க இது ஒரு சிறந்த மாதமாகும். பெரிய திட்டங்களுக்கான அஸ்திவாரத்தை இடுவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கும். சில குழப்பங்கள் அல்லது எதிர்பாராத வேலைப்பளுகள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்கள் திறமையால் அவற்றை சமாளித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். அதேபோல் பணப்புழக்கம் சீராக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். முன்னர் செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட கால நிதி இலக்குகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல நேரமாகும். குடும்பத்தினருக்காக அல்லது ஒரு நல்ல காரணத்துக்காக பண உதவி செய்ய நேரிடலாம்.
காதல் உறவுகளில் இனிமையும் நெருக்கமும் கூடும். துணைவியுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். இதன் மூலமாக மனக்கசப்புகள், சிறு வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். பெரியவர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் துணைவியின் தனிப்பட்ட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உறவை பலப்படுத்தும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்குங்கள். குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடலாம். இது அறிவையும் ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். சவால்களை எதிர்கொள்ளவும் தைரியம் பெறவும் தடைகள் நீங்கவும் அனுமனை வழங்கலாம். தட்சணாமூர்த்தி அல்லது சிவன் கோவில் மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி வழிபடலாம். ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவக்கூடிய பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அதிலும் முக்கியமாக தெளிவான சிந்தனை மற்றும் துல்லியமான செயல் திட்டங்களுக்கு பெயர் பெற்ற தனுசு ராசியினர் ஒவ்வொரு காரியத்தையும் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவார்கள். பணியிடங்களில் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். உங்கள் செயல்திறன் மேம்படும். படைப்பாற்றல் வெளிப்படும். கடின உழைப்புக்கு உரிய பலனும் கிடைக்கும். தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். உங்கள் தனிநபர் சுதந்திரத்தை உங்கள் காதல் துணை அனுமதிப்பார். உங்கள் காதல் துணையுடன் சாகச பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. காதல் உறவில் இல்லாத நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை சந்தித்து அவருடன் காதல் உறவில் இணையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உங்கள் மனம் ஏற்கும் உறவில் இணையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. நீண்ட நாட்களாக காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் பெற்றோரிடம் திருமணம் குறித்து பேச்சை தொடங்குவீர்கள். பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் திருமணத்தையும் முடிப்பீர்கள். உங்களின் இந்த முயற்சிக்கு உங்கள் சகோதர உறவுகள் உதவியாக இருக்கும். அதேபோல் திருமணம் முடித்த தனுசு ராசி பெண்கள் தங்கள் மாமியார் வீட்டில் தனது கருத்துக்கள் மற்றும் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைப்பதை கண்கூடாக பார்ப்பார்கள். தன் கணவன் வழி உறவுகளின் வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அங்கு உங்கள் பெருமைகள் குறித்து பேசப்படும். குறிப்பாக உங்கள் மாமியார் உங்கள் பெருமைகளை உறவினர்களுக்கு தெரியப்படுத்துவார். சிறு குழந்தைகளின் பெற்றோராக இருக்கும் தனுசு ராசியினர் தங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களின் எதிர்காலத்திற்கு உதவும் சேமிப்பு திட்டங்களை தொடங்குவதும் நல்லது. அதேபோல் தனுசு ராசியினரின் தொழில் வாழ்க்கை திறமைக்கு ஏற்ற பரிசு அளிக்கும் தினமாக இருக்கும். தங்கள் வாய் ஜாலத்தை பயன்படுத்தி பெரிய தொழில் வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். பெரிய ஒப்பந்தங்களை முடிப்பார்கள். வார்த்தைகள் மூலமாக கொண்டு தொழில் செய்து வரும் வணிகர்கள், வியாபாரிகள் எதிர்பார்த்த வருமானத்தை காண்பார்கள். தொழில் வளர்ச்சி தொடர்பான முடிவுகள் சிறப்பான பலனை அளிக்கும். இருந்தாலும் பண விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பாக பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதல் படி முதலீடு செய்யுங்கள். அறிமுகம் இல்லாவிடில் முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்கள். முன்னெச்சரிக்கையுடன் செயல்படும் வாழ்க்கை சிறப்பாக மாறும். சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே நடக்கும்.